சற்று முன் நிர்மலா சீதாராமனின் பவரை பிடுங்கிய நீதிமன்றம், கண்ணீரில் நிர்மலா, திடீர் பரபரப்பு. அதாவது சமீப காலமாகவே நிர்மலா சீதாராமனின் கிரைம் ரேட் அதிகமாகிக் கொண்டேதான் வருகிறது. அதாவது அமலாக்கத்துறையை பயன்படுத்தி தொழிலதிபர்களை மிரட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக பணம் வசூலித்ததாக மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் மற்றும் ஜே பி நட்டா உள்ளிட்டோருக்கு எதிராக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஐம்பது வயதான ஆதர்ஷ் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இவர்களின் தூண்டுதலின் பெயரில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பணம் பறித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் ஆதர்ஷ் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் பெங்களூருவில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டது. இதன்படி மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா, கர்நாடக பாஜக தலைவர் விஜயேந்திரா, முன்னாள் தலைவர் நளின்குமார் கட்டீஸ் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீதும் பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டன. பாஜக தலைவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து நிர்மலா சீதாராமன் உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பணம் வசூலித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் வழக்கிற்கு இடைக்கால தடை விதிக்க கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி எம் நாகபிரசன்னா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது இருதரப்பு விவாதங்களையும் நீதிபதி கேட்டுக்கொண்டார். அதன் பின் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜக தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். நீதிபதி புகார்தாரருக்கு எந்தவித அச்சுறுத்தல்களும் இல்லை என்றும் முறைகேடு இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அதனை தெரிவிக்கலாம் என்றும் அதன் பின்னர் விசாரணை நடத்தப்படும் என்றும் கூறி அடுத்த கட்ட விசாரணையை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார். ஆனால் தற்போது அடுத்த விசாரணை வரும் வரை நிர்மலா சீதாராமன் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அவர் தற்போது தன்னுடைய பதவியை உடனடியாக ராஜினாமா செய்தாக வேண்டும் என்றும் தற்போது நீதிபதி கூறியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் நிர்மலா சீதாராமன் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பதி நிற்கிறார். அது மட்டுமின்றி இன்னும் இரண்டு நாட்களில் நிர்மலா சீதாராமன் ஜனாதிபதியை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.